To Mano 360. இன்றைக்கி நாம் ரம்ஜான் நோம்பு நடந்துகிட்ருக்கு இல்லைங்க, அதுக்காக நாம் இன்றைக்கி நோம்பு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது இப்படி தான் பண்ண போகிறோம் நோம்பு கஞ்சி. வாங்க வீடியோக்குள்ளே.
இப்போ நம்ம வந்து நோம்பு கஞ்சிக்கு என்னென்ன வேணுன்றதை சொல்கிறேன். இப்போ வந்து இது ஒரு 150 கிராம் மட்டனை வந்து இது மின்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், கொத்தி வச்சுருக்கு.
கொத்தி வச்சுருக்கு. ஆமாம். ம்.
அப்புறமா வந்து நல்லா சின்ன வெங்காயம் ஃபுல்லாக ஒரு 200 கிராம் அளவுக்கு நல்லா உரித்து ரெண்டாக ரெண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு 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 மணி நேரம் ஊற வச்சேன் இந்த அரிசியை, பச்சை அரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த அரிசி, அதில் பாதி அரை இது பைத்தம்பருப்பு ஊற வச்சேன். தேங்காய் பால் புழிஞ்சிருக்கு. இதெல்லாம் இப்போ வந்து இதுக்கு தேவையானது.
இதுக்கு தேவையானது.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கலாம்.
ஓகேவா?
ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 பட்டை, ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பட்டை, குட்டியாக பட்டை, கொஞ்சம் தள்ளி நிலுக்குங்க. சோம்பு கொஞ்சம் அரை ஸ்பூன் சோம்பு, துளியோண்டு வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு இந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். மிளகா போட்டுக்கோங்க.
ம்
4 பச்சை மிளகாய் சொன்னேன் இல்லையா, அந்த 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
ம்.
தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா போட்டுக்கலாம். எல்லாமே போட்டுட்டு வதக்கி விடுங்க. நல்லா வாசனை அப்படியே அருமையாக வாசனை அடிக்குது. இந்த பைத்தம்பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். ஒரு சின்ன ஸ்பூனை இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
இதை பாருங்களேன், ஒரு குட்டி ஸ்பூனு கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூன் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், ஒரே ஒரு குட்டி ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மின்ஸ்டு மட்டனை இதில் போட்டுக்கலாம். கைமா மாதிரி கொந்தி வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, இதை போட்டுக்கலாம். 150 கிராம் 150 கிராம் மட்டன் இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கிங்க. டீஸ்பூனு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை நம்ம போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் உப்பு. கல் உப்புன்றதால ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் போட்டால் போதும். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பைத்தம்பருப்பு இது பண்ணோம். அதனால் இதே டம்ளரால் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. மொத்தம் 6 டம்ளர் விட்டுக்கோங்க. 6 டம்ளர் ஃபுல்லாக விட்டாச்சு. நல்லா இது இப்போ கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே தான் நம்ம அரிசி போடுவோம். நல்லா தண்ணி நல்லா இதுவாக கொதிக்கும்ல, அப்போ நம்ம இது போட்டுக்கலாம், அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி போட்டுடலாம்.
வைக்கும்போது அப்போ நம்ம இந்த அரிசியை போட்டுடலாம். ஒரு டம்ளர் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசியை இதில் போட்டுக்கலாம். நம்ம பைத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டோம். இப்போ அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடிட்டு ஒரு நல்லா 7-8 சவுண்டு விட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியம் இதிலே வச்சுருங்க, ஃபாஸ்ட்டில் வைக்க வேண்டாம். அப்படியே மீடியம் சவுண்ட்லேயே வச்சு ஒரு 7-8 சவுண்டு விட்டிங்கன்னா, ஃப்ளேம் 7-8 சவுண்டு விட்டால் கஞ்சி இல்லை, இது கஞ்சி தானே, நல்லா இதுவாகலாம், நல்லா குழைவாக நல்லா வேகலாம்.
மீடியம் ஃப்ளேமில் 7-8 சவுண்டா? சரி. ம் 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 சரி.
அதனால் ஒரு 7-8 சவுண்டு விடலாம். பத்தலைன்னா செக் பண்ணிக்கோங்க. ஒரு சும்மா ஒரு கல் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வெந்து வரும்போது நான் பார்த்துட்டேன் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு நீங்களும் செக் பண்ணிக்கோங்க அந்த டைமில்.
இப்போ குக்கரில் மூடி போட்டு இப்போ விசில் போட்டுற வேண்டியதானே?
மீடியம் ஹீட்டில் சவுண்டு மீண்டும் சவுண்டு வச்சு ஒரு 8 7 8 சவுண்டு விட்டுக்கோங்க.
மீடியம் ஃப்ளேமில் 7-8 சவுண்டு விடணும், அவ்வளோதானே?
ஆமாங்க ஆமாங்க.
சரி, ரைட். அப்புறமா இது 7-8 விசில் முடிஞ்சோடனே இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
7-8 விசில் விட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா வெந்து குழைவா வெந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லா குழைச்சிக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு, நல்லா வாசனை அப்படியே
சூப்பராக இருக்குல்ல?
அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா தேங்காய் பால் போட்டு இது பண்ணிட்டோம். கொஞ்சோண்டு ஏதாவது உப்பு குப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, லைட்டாக போட்டுக்கலாம். நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். டேஸ்டியான nonbu kanji, mutton nonbu kanji ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. நம்ம வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். செஞ்சு இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக வரும்.
சூப்பராக mutton nonbu kanji ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம பாருங்கள், இல்லை அது வந்து டேட்ஸு, மாங்காய் ஊறுகாய், பஜ்ஜி இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த நோம்பு கஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.